யாருக்கு அந்த டெண்டர் கொடுக்க கூடாதுன்னு சொன்னோமோ, யாரு அரசாங்கத்தை எதிர்த்துக்கு அப்பீலுக்கு போகிறான்னு சொன்னோமோ, யாரு அரசாங்கத்தை எதிர்க்கவங்களையும் உங்களுடைய செயல்பாடு என்பது அங்கீகரிக்கக்கூடிய ஒண்ணா இருக்குது. இப்ப கூட இந்த பஸ் ஸ்டாண்ட் திறக்க போறீங்க, முதலமைச்சர் வருவாரு, முதலமைச்சர் நல்ல மனுஷாலாக்குறீங்க, நல்லா காமராஜரோட ஆட்சி நான் கொடுக்குறேன்றீங்க. இப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? நல்லா தான் கட்டுவாங்க, அதுக்கோசம் ஒரு 100 கோடி போட்டுடலாமா? ஏற்கனவே உளவாய்க்கால் தான் இது. எப்ப இருந்தது உளவாய்க்கால்? 40 வருஷம் முன்னாடி இருந்தது. இன்னைக்கு நீங்க டெண்டர் விடும்போது உடனே கொடுத்தது கடை கட்டுறதுக்கு ஒரு மாடி தான் அனுமதி. நீ 5 மாடி கட்டுறதுக்கு வந்து அடித்தளம் போடுற, போட வேண்டிய அவசியம் என்ன ஆகுது? போலீஸ் பூத்து இல்லாம இருக்குது இங்க. அது தெரியுமா? போலீஸ்காரர் என்ன தெரியல நிப்பாங்க. இதெல்லாம் அறிவு வேணாம் உங்களுக்கு. அடிப்பாங்க, எவ்வளவு பிரச்சனை. எதுக்கு இந்த பாலம் முதல்ல? யாரு அவன் மேல நடவடிக்கை ஏன் எடுக்க மாட்டீங்க? எல்லா பிரச்சனையுமே ஆளுங்கட்சி ஜாதகம் போட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க திமுக. அதை பத்தி கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். புதிய பேருந்து நிலையத்தை திறக்காத புதுச்சேரி அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். புதிய பேருந்து நிலையத்தை திறக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத புதுச்சேரி நகராட்சியை கண்டிக்கிறோம். செய்யாதே, செய்யாதே. ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயரில் ஆளும் அரசே முறைகேடுகள் செய்யாதே, வீணடிக்காதே. சரியான திட்டமிடுதல் இல்லாமல் மக்களுடைய வரி பணத்தை வீணடிடு. ஸ்மார்ட் சிட்டியில் ஊழல் புரிந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு. அண்ணா திமுக போராட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். மாண்புமிகு புரட்சி தலைவர், மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ்.
வாழ்க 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 பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, அதிமுக ஆர்ப்பாட்டம் வெல்கவே. ஸ்மார்ட் சிட்டி மூலமா இந்த பஸ் ஸ்டாண்டு விரிவாக்கம் செய்யப்பட்டது. இது இந்த பஸ் ஸ்டாண்டு விரிவாக்கத்திலேயே பல்வேறு முறைகேடுகள், ஊழலோடு தான் இந்த திட்டம் துவக்கப்பட்டது. இந்த திட்டம் வந்து கடந்த கால திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஆட்சியின் போது திட்டம் கொண்டு வரப்பட்டாலும் இந்த ஆட்சியில் வந்து 29.55 கோடிக்கு வந்து இது டெண்டர் விடப்பட்டது. இது ஏற்கனவே நன்கு செயல்பட்டு இருந்த இந்த பஸ் நிலையம் ஒரு விரிவாக்கம் என்கின்ற பெயரில் வந்து சுருக்கி இருக்கிறாங்க. ஏன்னா முதல்ல வந்து ஒரு 38 பஸ்ஸு வந்து நிற்பதற்கு ஸ்டாண்டு இருந்தது. அதை 45ஆக மாத்துறேன்னு சொன்னாங்க. டெண்டரில் தான் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா 27 பஸ் தான் நிற்க முடியும், வேறு நிற்க முடியாது. இது வந்து பஸ் நிலையம் விரிவாக்கம் இல்லை, இது வந்து வணிக வளாகம் விரிவாக்கம் மாதிரி. ஏற்கனவே 15 கடை இருந்தது, அந்த 5 பேர் கடையை கொடுத்துட்டு போகலாம். அதை விட்டுட்டு 31 கடையை கொடுத்து இந்த மீதிக்கிற 16 கடையில் யார் எடுத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு அதிகார போட்டி, சண்டை சச்சரவு. நீதிமன்றத்துக்கு போய்க்கிறீங்க. நீதிமன்றம் நீதிபதி டெண்டர் விட்டு முறையாக கொடுங்கன்ட்டார். யார் அதிகப்படியான டெண்டர் எடுக்கிறாங்களோ முதல் 15 கடையை வந்து ஏற்கனவே நடத்தவங்களுக்கு கொடுன்றாங்க. உங்களால் அதையும் செய்ய முடியல. சரி, நீதிபதி சொன்ன தீர்ப்பு வந்து தப்புன்னு சொன்னால் ஒன்று அப்பீலுக்கு போயிடணும், அதையும் செய்யலை. எதையுமே செய்யாமல் இந்த பஸ் நிலையத்தை மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் முழுசும் வந்து அப்படியே வந்து சாத்தி போட்டு வச்சிருக்கீங்க. இன்னைக்கு வந்து தற்காலிகமாக இருக்கக்கூடிய அந்த அந்த பேருந்து நிலையத்தில் எந்த விதமான அடிப்படை வசதியும் கிடையாது, டாய்லெட் வசதி கூட கிடையாது, எந்த கடையும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. தொடர்ந்து அங்கே பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசலில் தினந்தோறும் மக்கள் வந்து சிக்கி தவித்து நிற்கிறாங்க. அந்த கல்லூர் சாலையில் வந்து நீதிமன்றத்துக்கு எதிர்க்க பார்த்தீங்கன்னா அதை வந்து வந்து கடந்து செல்வதற்கே வந்து அரை மணி நேரம் ஆகும். அது இல்லாமல் வந்து கடலூர் சாலையில் இருக்கின்ற ரயில்வே மேம்பாலம் கட்டுவதற்கு பூமி பூஜை போடப்பட்டது, 2 மாதத்துக்கு மேலே ஆகுது. அந்த கட்டுமான பணி கூட துவக்கப்படல. ஏன் துவக்கலைன்னா அந்த தற்காலிக பேருந்து நிலையம் இங்கே வந்திருக்கணும். இந்த பேருந்து நிலையத்தை ஸ்மார்ட் சிட்டி கட்டி உள்ளாட்சித்துறையிட ஒப்படைச்சு 3 மாசம் ஆகுது. 3 மாசமா இந்த வந்து புதுச்சேரி நகராட்சி வந்து இதை வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரல. நாங்க என்ன கேட்குறோம்னா, நீ வந்து கடை ஒன்றும் அவசியம் கிடையாது. நீ வந்து பஸ்ஸை திறந்து விடுங்க, பஸ் ஸ்டாண்டை திறந்து விடுங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தோட முடிவில் ஒரு 10 தினங்களுக்குள்ள இந்த பஸ் நிலையத்தை அவங்க வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து விடலைன்னா அடுத்த வாரமே கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய அனுமதி பெற்று தற்காலிக பேருந்து நிலையத்தில் எந்த பஸ்ஸையும் விட மாட்டோம். அங்கே மறியல் போராட்டத்தை அதிமுக நாங்கள் நடத்துவோம்.